திரு sujatha அவர்கள் எழுதிய ஒரு சமூக நீதி நாவல், ரொம்ப வித்தியாசமான ஒரு நாவல் மண்மகன். அதனுடைய பகுதிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த நாவல் தான் பகுதிகளாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் அடுத்த பகுதி கேட்க போறோம். அடுத்த பகுதி கேட்கறதுக்கு முன்னாடி முன்கதை சுருக்கம். பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஒரு தமிழ் தொழிலாளி முருகன் தொழிற்சாலையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஜப்பான் மேடு மெஷின்ல அவர் ஒரு மெஷின் மேனா இருக்காரு. அந்த மெஷின் மேல அவருக்கு அவ்வளோ லவ், ரொம்ப விருப்பப்பட்டு அந்த மெஷின் ஆப்ரேட் பண்ணி அங்க வேலை பண்ணிட்டு இருக்காரு. அங்க வந்து ஒரு வண்டி ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளி வந்து நாகப்பா அசந்தர்ப்ப வசமா அங்க ஒரு கான்ட்ராக்டரோட லாரியில அடிபட்டு தொழிற்சாலையிலேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்ப இறந்துடுறாரு. ஸோ அவருக்கு ஒரு மனைவி, 3 பெண் குழந்தைகள். இறந்த உடனே அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. முருகனுக்கு ஒரு மனைவி, குழந்தைகள் இருக்கு. ஸோ இந்த நேரத்துல வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், ஏன்னா நண்பனா பழகியிருக்கா முருகன் நாகப்பாவோட. ஸோ அதனால வந்து மனு எல்லாம் எழுதிட்டு போய் கம்பெனியில வந்து கொடுத்து ஆஃபீஸர் எல்லாம் மீட் பண்றான். அப்போ வந்து கிராஜுட்டி பிஎஃப் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. வேலை நேரத்திலேயே இறந்ததுனால கண்டிப்பா அவனுக்கு வந்து காம்பன்சேஷன், நஷ்ட ஈடு கண்டிப்பா கொடுக்கணும்னு கேட்கிறாரு. ஸோ ஆஃபீஸர் வந்து எல்லாம் விசாரிச்சுட்டு நான் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு என்ன செய்யணுமோ செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு. நாகப்பாவுக்கு நஷ்ட ஈடு வந்ததா, அந்த குடும்பம் பொருளாதார ரீதியா வந்து தலை எடுத்ததா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பகுதியிலிருந்து நம்ம கேட்கலாம். பகுதி 2. சாந்தாவுக்கு நியாயமாக வந்து சேர வேண்டிய பணம் வந்தனவா தெரியவில்லை. அதை விசாரிக்கச் சென்றபோது வீட்டில் விளக்கு இன்றி நிசப்தமாக இருந்தது. மூலையில் சுருட்டி படுத்துக் கொண்டிருந்தவள் எழுந்து வந்தாள். துக்கம் கொஞ்சம் அடங்கியிருந்தது. அவருக்கு பணம் எதுவும் வரலைங்க. அவருக்கு என்ன வரும்னு எனக்கு தெரியாது, எப்படி கிடைக்கும்னு தெரியாது என்றாள் சாந்தா வருத்தத்துடன். கையில எத்தனை பணம் இருக்கு உங்ககிட்ட? ஆபீஸ்ல கொடுத்ததுல செலவழிச்சது போக 25 ரூபாய் இருக்கு. மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு தீர்மானிச்சீங்களா என்றாள் கலையரசி. இல்ல, மனு எழுதி கொடுத்திருக்கோம், பதில் வரட்டும். அன்னைக்கு உங்க உறவுக்காரர் ஒருத்தர் ரொம்ப அன்பா கட்டாயப்படுத்தி கூப்பிட்டாரே, அவர் கூட போய் கொஞ்ச நாள் இருக்கலாமே என்று கூறினேன். இல்லைங்க, அவர் வேண்டாங்க, அவரு ஆள் சரியில்லை. என் புருஷன் இருக்கிறப்பவே என்கிட்ட வம்பு பண்ணி இருக்காரு. எனக்கு உங்களை தவிர வேறு யாரும் இல்லைங்க என்றாள் வேதனையுடன் சாந்தா. வீடு திரும்புகையில் கலையரசி அவளுக்கு என்ன வயசு இருக்கும் என்று கேட்டாள். எங்காதான் இருக்காங்க, 30 கூட இருக்காதுன்னு தோணுது. மறுதினம் சாந்தாவை தொழிற்சாலை அலுவலகத்துக்கு அழைத்து வந்து அவளுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தில் ஒரு பகுதியை வாங்கி கொடுத்தேன். நாகப்பாவுக்கு மொத்தமாக 8,021 ரூபாயும் சில்லறையும் சேர வேண்டும் என்று சொன்னார்கள். என்ன கணக்கு என்று புரியவில்லை. அதைவிட நிறைய இருக்கும் என்று நான் எதிர்பார்த்தேன். எல்லாம் கம்ப்யூட்டர்பா, அப்பொழுக்கில்லாத கணக்கு, நீ ஒன்னும் சந்தேகப்படாத என்று கூறினார்கள். 8,000 ரூபாய் எத்தனை நாளைக்கு வரும்? ஒரு வருஷம். அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போறேன் என்று அழுதாள் சாந்தா. அந்த கடிதாசிக்கு ஏதாவது பதில் கிடைச்சதுங்களா? இல்ல இல்ல, இன்னும் இல்ல, நான் விசாரிக்கிறேன் என்று கூறினேன். எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க, உங்களை தான் நம்பிக்கிட்டு இருக்கேன் என்றாள் தேம்பியபடி. நீங்க ரெண்டு பேரும் ஆட்டோ பிடிச்சி தனியா போயிடுவீங்களா? ஆ, போயிடுவேங்க. நீங்க என் கூட கொஞ்சம் வர்றீங்களா? ஏன்? எனக்கு இவ்வளவு தூரம் உதவி பண்றீங்க, உங்களுக்கு ஒரு காஃபியாவது வாங்கி கொடுக்கறேன். பணம் வந்திருக்குல்ல, அந்த நஷ்ட ஈடு பணம் வந்தப்புறம் காஃபி என்ன, விருந்தே கேட்டு வாங்கிக்கலாம். என்ன கலையரசி? கலையரசி மௌனமாக இருந்தாள். நிர்வாக அதிகாரியை மறுபடி பார்க்க சென்றிருந்தேன். எந்த நாகப்பா, என்ன கேசு, விவரமா சொல்லுப்பா. அதான் சார், டிரைவர் 1 லாரி விபத்து. ஓ, அவனா? ஆ, ஞாபகம் இருக்கு. அந்த கேசு தீர்மானம் ஆயிடுச்சே. அந்த அம்மாவுக்கு பதில் கூட டைப் அடிக்க வச்சிருக்கே. வாங்கிட்டு போறியா? எவ்வளவு சார் நஷ்ட ஈடு கொடுப்பீங்க? நஷ்ட ஈடா? ஒரு பைசா கிடையாது. அவங்கிட்ட நாங்க நஷ்ட ஈடு கேட்காம இருந்தா பெருசு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? கேச சரியா பாத்தீங்களா? சரியா பார்த்துட்டு தான் சொல்றேன் பிரதர். ஒரு தொழிலாளி தொழிற்சாலைக்குள்ள மெதுவா அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்த வண்டியை ஓட்டிட்டு போற போது திடீர்னு கான்ட்ராக்டர் லாரி வந்து இடிச்சு. கேஸ் தெரியும்பா எனக்கு, திரும்ப ஏன் சொல்ற? தெரிஞ்சுமா இப்படி தீர்மானிச்சீங்க? இத பாரு பிரதர், பவர் டிராலிய ஃபேக்டரிக்குள்ள எந்த எந்த பாதையில ஓட்டணும், எந்த எந்த பாதையில ஓட்டக்கூடாதுன்னு சர்க்குலர் இருக்கு, தெரியுமா உனக்கு? நான் சேஃப்டி இன்ஜினியருடைய ரிப்போர்ட்டை பார்த்துட்டேன். உங்க நாகப்பா ஓட்டி சென்ற பாதையே தப்பு. அதுல டிராலி போகக்கூடாதுன்னு தடை செஞ்சு தெளிவா ஆபீஸ் ஆர்டர் இருக்கு. தப்பு முழுசும் நாகப்பா பேர்ல தான், புரியுதா? அந்த பாதையில ஓட்டக்கூடாதுன்னு நோட்டீஸ் ஒட்டி இருக்கீங்களா சார்? அவருக்கு எப்படி ஆபீஸ் ஆர்டர் ஞாபகம் இருக்கும்? ஏம்பா நீ எந்த யூனியன்? இதே கேள்விய அப்பவும் கேட்டீங்க, இப்பவும் கேக்குறீங்க. நான் யூனியன் சார்புல வரல சார், ஒரு நண்பன்கிற முறையில வந்திருக்கேன். கம்பெனி நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும் சார். அவனோட மனைவி பாவம் நடுத்தெருவுல நிக்கிறா சார்.
ஏன் அவளுக்கு PF பாக்கி கிடைக்கலையா இன்னும்? உடனே ஏற்பாடு செய்யட்டுமா? கிடைச்சது 8,000 ரூபா. அது எந்த மூலைக்கு போதும்? 8,000 ரூபாயில ஒரு பெட்டி கடை வைக்கலாம், மாடு வாங்கி பால் வியாபாரம் செய்யலாம், மெஷின் வச்சு சம்பாதிக்கலாம். இப்படி எவ்வளவோ இருக்கு. அப்போ நஷ்ட ஈடு கிடையாதா? சான்ஸே இல்ல. அந்த அம்மாவுக்கு ஒரு வேலையாவது கொடுங்க சார். வேலையா? இம்பாசிபிள். ஏற்கனவே ஃபேக்டரியில ஆள் ஜாஸ்தின்னு மேற்கொண்டு ஆள் எடுக்க கூடாதுன்னு மேலிடத்துல இருந்து உத்தரவு இருக்கு. ஒரு ஆள் கூட என்னால எடுக்க முடியாது. அப்புறம் புதுசு புதுசா இன்ஜினியர்கள் சேர்றாங்களே. அந்த அம்மா இன்ஜினியரா? இல்ல, SSLC. இன்ஜினியர்கள் தான் புதுசா சேர முடியும். ஏன்னா அவங்க தான் இந்த தொழிற்சாலைக்கு உயிர் நாடி. டைப்படிக்க கூடியவர்களும் கணக்கெழுதக்கூடியவர்களும் ஏராளமாகவே இருக்காங்க. அவங்கள ஆள் குறைப்பு செய்யணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நீ வேற. அப்ப அந்த அம்மாவுக்கு என்னதான் தரப்போறீங்க? நியாயமா கிடைக்க வேண்டிய பணத்தை ஒரு பைசா குறையாம கொடுத்துருவோம், அவ்வளவுதான். அதாவது 8,000 சொச்ச ரூபா இல்ல? ஆமா பிரதர், நஷ்ட ஈடு கிடையாது. இல்ல பேசப்படாது. வேணும்னா அந்த லாரி ஓனர் கிட்ட கிளைம் பண்ணிக்க. ஃபேக்டரி ரூல்ஸ மாத்த முடியாது பாரு. அக்கிரம சார். அந்த ஆள் இந்த ஃபேக்டரிக்கு இத்தனை வருஷம் உழைச்சதுக்கு. இந்த பார் சண்முகம், என் பேரு முருகன் சார். முருகன், உங்ககிட்ட பிரசங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்ல. வேலை தலைய தின்னுது. தனிப்பட்ட மனிதர்களுக்காக ஸ்தாபன விதிகளை மாத்துறது நடக்காத காரியம். ஜெனரல் மேனேஜரை பார்க்க முடியுமா சார்னா? இல்ல, முடியாது. ஏன் சார்? இந்த மாதிரி சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவரை தொந்தரவு செய்யக்கூடாது. அவரு பார்த்து முடியாதுன்னு சொல்லிட்டாருல, என்கிட்ட ஏன் வரேன்னு கேப்பாரு. இந்த முடிவை மாத்த அவருக்கு அதிகாரம் இருக்குல்ல. எதுக்காக மாத்தணும்? ஒரு மனுஷன், ஒரு தொழிலாளி இறந்து போய் அவன் குடும்பம் செயலற்ற வருமானம் மட்டும் நிக்கிற சமயத்துல மனிதாபிமானத்தோட இந்த பிரச்சனையை நிர்வாகம் அணுக வேண்டாமா? மனிதாபிமானத்துக்கு இடம் கொடுத்தா ஃபேக்டரி போண்டி ஆயிடும்பா. எதுக்காக சார் அந்த கான்ட்ராக்டர் லாரி உள்ள வரணும்? உள்ள கட்டட வேலை நடக்கிறது இல்ல, அதுக்காக. இத பாருப்பா, போனா போகுதுன்னு ஒரு 500 ரூபா போட்டு தர சொல்றேன். அதுக்கே ஆடிட்டிங்ல புடுங்கிடுவாங்க. எனக்கு சிரிப்பு வந்தது. இல்ல சார், போதாது. சரிதான் போயா, அவ்வளவுதான் கொடுக்க முடியும். பிரமிப்புடன் வெளியே வந்தேன். அவ்வளவுதான் என்னால் முடிந்தது. அவ்வளவுதான். இந்த தேரை என் ஒருத்தனால் தகர்க்க முடியாது. இதற்கு யூனியன் தேவை. யூனியன் ஆசாமியிடம் முறையிட்டு பார்க்கலாம். அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள் நிச்சயம். யூனியன் ஆபீஸுக்குள் நுழைந்து வணக்கங்க என்றேன். சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்த 4-5 பேர் தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் வந்ததை கவனிக்கவில்லை. சற்று நேரம் காத்திருந்தேன். என்னப்பா என்றான் ஒருவன். நம்ம நாகப்பா கேசு.
யாரு நாகப்பா? அதான் பிரதர், போன மாசம் விபத்துல இறந்து போனானே. ஆ தெரியும், சொல்லு. அந்த ஆளோட குடும்பம் பரிதாப நிலையில இருக்கு. மேனேஜ்மெண்ட் நஷ்டஈடு கொடுக்கணும்னு கேட்டு ஒரு லெட்டர் கொடுத்திருக்காங்க. இப்ப அவங்க மறுத்துட்டாங்க. அப்படியா? பார்க்கலாம் பிரதர். அந்த லெட்டர் பிரதி இருக்கா? கொடுத்துட்டு போ. செக்ரட்டரி வருவாரு, அவர்கிட்ட சொல்லிடுறோம். அவனிடம் நான் அந்த கடிதத்தின் பிரதியை கொடுத்தபோது, நீ மெம்பர் தானே என்று கேட்டான். இல்லைங்க. ச்சே என்று அந்த காகிதத்தை தூக்கி எறிந்தான். முதல்ல மெம்பரா சேரு, அப்புறம் கிரீவன்ஸுக்கு வா. யாருப்பா அவன்? நம்மவனா? இல்லப்பா, தமிழ்காரன். இதுவரை இந்த மொழி பிரச்சனையை உங்களிடம் நான் சொல்லவில்லையே. என் கதையை தமிழிலே எழுதி கொண்டு வந்தாலும் மேற்குறித்த சம்பவங்கள் அனைத்தும் தமிழில் நிகழவில்லை. எங்கள் தொழிற்சாலையில் பெரும்பாலானவர்கள் கன்னட மொழியில் பேசுவார்கள். நாகப்பா கன்னடம், அவன் மனைவி கன்னடம். 8000 பேரில் 500 பேர்தான் தமிழர்கள், 600 பேர் மலையாளிகள், சில நூறு பேர் தெலுங்கர்கள், மற்ற மொழியினர். அன்றாட தொழில்நுட்ப வேலைகள் அனைத்தும் ஆங்கிலத்தில் நடைபெற்றாலும் பரவலாக விரவிய மொழி கன்னடம்தான். எனக்கு கன்னடம் ஒழுங்காக பேச வரும், ஆனால் எழுத்து புரியாது. சக தொழிலாளிகளிடம் கன்னடத்தில் பேசுவதில் எனக்கு சிரமமோ தயக்கமோ கிடையாது. நான் படித்தது தமிழில்தான் என்றாலும் இந்த மண்ணில் நான் பிறந்து வளர்ந்து இருந்ததனால் நான் இந்த மாநிலத்தவன் என்பதே என் நம்பிக்கை. அது ஒரு பிரச்சனையாக இப்போது கிளம்பும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. தமிழ்காரன் என்று அன்று குறிப்பிடப்பட்ட போதுதான் முதன் முதலில் அதை நான் உணர்ந்தேன் என்று சொல்ல வேண்டும். சாயங்காலம் நானும் கலையரசியும் சாந்தாவை பார்க்க சென்றிருந்தோம். உங்க ரெண்டு பேருக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல என்றாள் சாந்தா. பணம் வரலையே இன்னும் என்றேன். உறவுக்காரங்க சொன்னாங்க, ஃபேக்டரியில நிச்சயம் நஷ்டஈடு கொடுப்பாங்கன்னு. அது எப்ப வரும்? முயற்சி பண்ணிட்டு இருக்கோமா. கவலைப்படாதீங்க, பணம் வந்துரும் என்றாள் கலையரசி. குழந்தை சங்கிலி ஒண்ணு இருக்கு, அதை கொஞ்சம் வித்து கொடுத்தீங்கன்னா. இல்ல இல்ல, அதெல்லாம் வேண்டாமா. உங்களுக்கு இப்ப எவ்வளவு பணம் வேணும், நான் தரேன். இல்ல வேண்டாங்க, கடனா வாங்கினா திருப்பி தர முடியாது, போயிடும். கடனா வேண்டாம், கஷ்ட காலத்துல உதவி செஞ்சதா வச்சுக்கோங்க. அந்த பணம் வந்தா சமாளிக்கலாம். கிடைக்குங்களா? கிடைக்காது என்று சொல்ல எனக்கு மனம் வரவில்லை. நிச்சயம் கிடைக்குமா என்று கூறினேன். எவ்வளவு வரும்? சொல்ல முடியாதுமா. முருகன், உங்களை தான் நம்பி இருக்கேன் என்று என் காலில் விழுந்தாள். நான் பதறி போய் ஒதுங்கிக் கொண்டேன். ஐயோ கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு ஏற்பாடு செய்யறேன். இந்தாங்க, இந்த பணத்தை செலவுக்கு வச்சுக்கோங்க. கலையரசிக்கு ஒரு சாரி எடுக்கலாம்னு வச்சிருந்தேன். என்ன கலையரசி? இப்ப எனக்கு ஒன்னும் அவசரம் இல்லைங்க, கொடுங்க அந்த பணத்தை என்றாள் கலையரசி. உங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நல்ல தங்க மனசு என்றாள் சாந்தா.
நிர்வாகமோ யூனியனோ எதுவும் செய்ய முற்படாத நிலையில் ஒரு தனி மனிதனாக அந்த போராட்டத்தை தொடங்கினேன். சாந்தாவையும் அவள் 3 குழந்தைகளையும் அழைத்து சென்று ஸ்டுடியோவில் போட்டோ எடுக்க வைத்தேன். அந்த போட்டோவை போட்டு கன்னடத்திலும் ஆங்கிலத்திலும் நோட்டீஸ் அச்சடித்தேன். தொழிற்சாலைக்குள் நுழையும் போது தொழிலாளர்கள் அனைவருக்கும் அவற்றை ஒரு நாள் விநியோகித்தேன். இந்த நிலை உங்கள் மனைவிக்கும் வர வேண்டுமா என்று தலைப்பிட்டிருந்தேன். அதன் கீழ் அவர்கள் படம். அப்புறம் செப்டம்பர் 10ஆம் தேதி காலை நாகப்பா டிரைவர் கிரேடு 1 தன் கடமையை செய்து கொண்டிருக்கும் போது தொழிற்சாலைக்குள் இறந்து போனான். ஒரு கான்ட்ராக்டரின் லாரி அவன் ஓட்டி வந்த பவர் டிராலியின் மேல் மோதிவிட அவன் அந்த கணத்திலேயே இறந்து போனான். நாகப்பாவுக்கு நிர்வாகம் நஷ்ட ஈடாக கொடுத்த பணம் எவ்வளவு? பூஜ்ஜியம். பெரிய பூஜ்ஜியம். அவன் மனைவி, 3 பெண் குழந்தைகள் நால்வரும் இன்று வறுமையின் விளிம்பில் இருக்கிறார்கள். நிர்வாகம் உபரி லாபத்தை வருமான வரியாக லட்சக்கணக்கில் கட்டுகிறது. யோசித்து பாருங்கள், இது சரிதானா? இதற்காக நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டாமா? என்ன செய்ய போகிறீர்கள்? அந்த துண்டு பிரசுரம் தொழிற்சாலையில் நான் எதிர்பாராத அளவு பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. மத்தியானம் இடைவேளையில் கூடி கூடி பேசிக் கொண்டார்கள். பலர் என் ஷாப்புக்கு வந்து விசாரித்தார்கள் என்னை. ஒரு செக்ஷனில் நாகப்பாவின் குடும்பத்துக்கு என்று நிதி திரட்டி 210 ரூபாயை என்னிடம் கொடுத்தார்கள். பெண்கள் சிலர் என்னிடம் வந்து நாகப்பாவின் விலாசம் விசாரித்தார்கள். பலர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல், நாங்கள் செய்து காட்டுகிறோம் என்று உறுதியாக கூறினார்கள். யோசித்து சொல்கிறேன் என்று நான் அதற்கு பதில் சொன்னேன். இன்னும் சில பேர் என்னிடம் வந்து தத்தம் சொந்த பிரச்சனைகளை சொல்லி என்னை தீர்வு காண உதவுமாறு கேட்டுக்கொண்டார்கள். அன்று மாலை தொழிலாளர்கள் வெளியே வரும்போது சற்று உயரமான இடத்தில் நின்று கொண்டு சுருக்கமாக நாகப்பாவின் கதையை அவர்களுக்கு சொன்னேன். 10 பேர், 100 பேர், 1000 பேர் என்று கூட்டம் சேர்ந்து நின்று கொண்டு என்னை கவனமாக கேட்டது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் பேசி முடித்ததும் அவர்கள் சிறிய சிறிய கூட்டங்களாக பிரிந்து கொண்டு தமக்குள் விசாரித்துக் கொண்டார்கள், விவாதித்துக் கொண்டார்கள். ஒரு ஆள் என்னை குறிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். கூட்டம் முடிந்ததும் என் அருகில் வந்து என் தோளில் கை போட்டு, தனியாக வாங்க, உங்களோட கொஞ்சம் பேசணும் என்றான். அவனுடன் நான் சென்றேன். கை கொடுங்க சார், நல்லா பேசினீங்க, thanks. என் பேர் மனோகர், மனோன்னு கூப்பிடுவாங்க. என் பேர் முருகன். தெரியும், உங்களை கேட்கணும் ஒண்ணு. நல்லா பேசினீங்க, நோட்டீஸ் கொடுத்தீங்க, சரி. அவங்கள கொஞ்சம் சிந்திக்க வச்சீங்க, அதுவும் சரிதான். அதுக்கப்புறம் என்ன? யோசிக்கணும். யோசிக்காதீங்க, என் கூட வாங்க. எங்க? நம்ம யூனியன் ஆபீஸுக்கு. எதுக்கு? இத பாருங்க முருகன், நீங்க ஒரு தனி ஆள். ஒரு இயக்கத்தோட பக்கபலம் இல்லாம உங்களால எதையும் சாதிக்க முடியாது இங்க. எனக்கு என்னவோ முடியும்னு தோணுது. முடியாது பிரதர், முயற்சி பண்ணி பாருங்க.
யூனியன் ஆசாமிங்க கிட்ட ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்த்துட்டேன் பிரதர். நீங்க அவங்க கிட்ட போனீங்க, தப்பு. எங்க கிட்ட வாங்க, செய்து கொடுக்கறோம். ஓ, நீங்க கம்யூனிஸ்ட் யூனியனா? ஆமா. நிர்வாக அங்கீகாரம் பெறாத யூனியன் இல்ல? அங்கீகாரம் பெறதான் போறோம். எனக்கு கம்யூனிசத்தை பத்தி ஒன்னும் தெரியாது. அதெல்லாம் ஒன்னும் தெரிய வேண்டாம். ஒரு சக தொழிலாளிக்காக பச்சாதாபம் படுறீங்கல்ல, அது போதும். நீங்க வாங்க. தொழிற்சாலைக்கு வெளியே ஒரு சிறிய அறையில் இருந்தது அந்த அலுவலகம். பீரோ நிறைய புத்தகங்களும் கருத்து வேறுபாடற்று பொது தலைவர்கள் படங்களும் இருந்தன. வாசலில் கொள்கை விளக்க கூட்டத்துக்கு அங்கத்தினர்களை அழைத்தது ஒரு அறிவிப்பு பலகை. ஒரே ஒரு பல்பு தொங்கியது. மனோகர் அங்கிருந்த தன் சகாக்களை எனக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். இவர்தான் முருகன். வாங்க முருகன், உட்காருங்க. டீ சாப்பிடுறீங்களா? இல்ல வேண்டாங்க. நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை, அதை நீங்க தீர்மானமா அணுகிற முறை, அயராத உழைப்பு எல்லாமே எங்களுக்கு பிடிச்சு போச்சு. நீங்க எங்க மெம்பர் ஆகணும்னு கட்டாயப்படுத்த விரும்பல. ஆனா உங்க போராட்டத்தை பாராட்டுறோம். உங்களுக்கு உதவி செய்ய தீர்மானிச்சிருக்கோம். அப்படியா? எப்படிப்பட்ட உதவி? இந்த மேனேஜ்மெண்ட்டை நகர்த்துறது ரொம்ப கஷ்டமான காரியம். அத நீங்களே கவனிச்சிருப்பீங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்களே அலுத்து போய் விட்டுடுவீங்க. அப்படி அடிச்சிடுவாங்க. இன்னைக்கு காலையில வெளியில நோட்டீஸ் கொடுத்தீங்க, மாலையில வெளியில பேசினீங்க, நாளைக்கு இதையே ஃபேக்டரிக்குள்ள செய்து பார்க்க தைரியம் இருக்கா உங்களுக்கு? ஆ, இருக்கு. அப்படி செஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? உடனே உங்களை போலீஸ கூப்பிட்டு அரெஸ்ட் பண்ணி சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அவ்வளவுதான் உங்க போராட்டம். உங்க போராட்டம் அதோட நின்னு போயிடும். அதே காரியத்தை நீங்க எங்களுடைய பக்கபலத்தோட செஞ்சா உங்களை அவங்க தொட முடியாது. என்னதான் மைனாரிட்டி யூனியனா இருந்தாலும் எங்களுக்குன்னு 2000 பேர் சப்போர்ட் இருக்கு. முக்கியமா பஸ் டிரைவர்கள் சப்போர்ட். அவங்க ஸ்ட்ரைக் பண்ணா ஃபேக்டரியே நின்னு போயிடும். அதனால எங்க யூனியன் சம்பந்தப்பட்ட ஆளுங்களை தொடர்றதுக்கு தயங்குவாங்க. இந்த போராட்டத்தை உங்களை முன்னே வச்சுக்கிட்டு நடத்தலாம்னு தீர்மானம் பண்ணியிருக்கோம். அந்த ஆளுக்கு பணம் வருமா? 40,000 வாங்கி தரோம் நிச்சயமா. ஆனா எப்படி வாங்குறதுங்கிறத எங்க கிட்ட விட்டுடுங்க. பின்ன நான் என்ன செய்யணும்? நீங்க எங்க செக்ரட்டரி ஆகணும். என்ன? அதிர்ந்து போனேன் நான். ஆமா, நீங்க மெம்பர் ஆனா உங்களை செக்ரட்டரியா தேர்ந்தெடுக்கிறோம். இப்ப இருக்கிற செக்ரட்டரி ஆஸ்துமாக்காரர். அவரால ஒன்னும் செய்ய முடியல. சரியா கவனிக்காம இருந்துட்டார். சட சடன்னு அங்கத்தினர் எண்ணிக்கை சரிஞ்சு போய் 2-3 எலெக்ஷன்ல தோத்துட்டோம். எங்களுக்கு புது ரத்தம் தேவையா இருக்கு. இப்போ உங்களை நாங்க கவனிச்சோம். உங்க பேச்ச, உங்க ஆர்வத்தை, நீங்க செயல்படுற விதத்தை எல்லாத்தையும் கவனிச்சோம். நீங்க தான் எங்களுக்கு சரியான ஆளுன்னு கமிட்டியில தீர்மானிச்சிட்டோம். நாங்க இழந்துட்ட ஸ்தானத்தை திரும்ப பெறணும்னா புதுசா ஒரு ஆளை போட்டு ஆக்சிஜன் கொடுத்து உயிர்ப்பிச்சாதான் அது முடியும்.
இருங்க இருங்க, நான் இவ்வளவு தூரம் சிக்கலுக்கு தயார் இல்ல. சிக்கல் எதுவும் இல்ல. உங்களுக்கு ஒரு பக்க பலம் தரோம். நீங்க சேர்ந்தீங்கன்னா உங்களை வச்சுக்கிட்டு நிறைய சம்பாதிக்க முடியும். இல்லைங்க, நான் வரல. உடனே மறுக்காதீங்க, யோசிச்சுட்டு நாளைக்கு காலையில சொல்லுங்க. இல்லைங்க, நான் வரேங்க என்று விருட்டென்று எழுந்தேன். காலையில சொல்லுங்க. காலையில சொன்னாலும் என்னோட இதே பதில் தான் வரும். சரி, அத காலையில வந்து சொல்லுங்க. நான் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன். வீட்டுக்கு வந்ததும் சாந்தாவும் அவள் 3 குழந்தைகளும் காத்திருந்தார்கள். கலையரசி உள்ளே இருந்தாள். என்னம்மா, ஏதாவது தெரிஞ்சதுங்களா அண்ணே? எதை பத்தி என்றேன் ஆயாசத்துடன். பணம் வர்றத பத்தி. பணம் கிடைக்காது என்று சொல்ல நினைத்தவன் பின் தயங்கி, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா என்று கூறினேன். இதெல்லாம் பாருங்க என்று பற்பல காகிதங்களை என்னிடம் கொடுத்தாள். எல்லாம் அவர் விட்டுவிட்டு போன கடன். நான் அந்த காகிதங்களை ஆராய்ந்தேன். சிட் ஃபண்டில் இருந்து கட்ட வேண்டிய தொகை பாக்கிற்கு பயமுறுத்தல் கடிதம். அந்த தேதிக்குள் கட்டவில்லை என்றால் கோர்ட்டுக்கு போவதை தவிர வேறு வழியில்லை எங்களுக்கு. கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் இருந்து 3 மாதம் பாக்கி. ஊர் முழுக்க கடன் வச்சுட்டு போயிருக்காரு. என்ன செய்யறதுன்னே புரியல எனக்கு. எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா 8,000 கடன் அடையறதுக்கே போதாதுன்னு தெரியுது. இவ்வளவு மோசமா இருக்கும்னு நானும் எதிர்பார்க்கலமா. என்கிட்ட அவர் எதையுமே சொல்லலைங்க. கலையரசி கோப்பைகளில் காஃபி கொண்டு வந்தாள். வீட்டு வாடகையோ 2 மாசமா பாக்கி இருக்கு. சரி, காஃபி சாப்பிடுங்க முதல்ல. எனக்கு ஒரு ஒரு சமயத்துல வயித்துல பகீருங்குதுங்க. எல்லாத்தையும் உதறி எறிஞ்சிட்டு ரயில்ல போய், ச்சே, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க நீங்க. குழந்தைகள் காஃபியை ஆர்வத்துடன் உறிஞ்சி குடித்தன. சாந்தா வெற்று பார்வை பார்த்து கொண்டிருந்தாள். வாடகை கொடுக்கலைனா காலி பண்ணிடலாம்னு பயமுறுத்துறாரு வீட்டுக்காரரு என்றாள் சாந்தா. பயப்படாதீங்கம்மா, அப்படியெல்லாம் காலி பண்ண வைக்க முடியாது. ரொம்ப டயர்டா இருக்கீங்களே என்றாள் கலையரசி என்னை பார்த்து. ஃபேக்டரியில கொஞ்சம் ஸ்ட்ரெயினா இருந்துச்சு. நீங்க வீட்டுக்கு போங்கம்மா, காலையில வந்து சொல்லுவாரு. குழந்தைங்க பாவம் தவிக்குதுங்க. முருகன், உங்களுக்கு எங்களால எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்களா? ஒரு நண்பருங்கிற முறையில உங்களை நாங்க எவ்வளவு தொந்தரவு செய்யறோம். அதற்கு பின் அவள் பேசிய வார்த்தைகள் அழுகை அலைகளில் கரைந்தன. குழந்தைகள் ஒன்றும் புரியாமல் தாயுடன் சேர்ந்து அழுதன. கலையரசி அவர்களை சமாதானப்படுத்தி ஸ்திரப்படுத்தி முகத்தை துடைத்து விட்டாள். அவர்கள் சென்றதும் கலையரசி, இவங்க பொறுப்பை நாம ஏத்துக்க போறோமா என்று கேட்டாள். அப்படி இல்ல கலையரசி, ஃபேக்டரியில இருந்து ஏதாவது நஷ்ட ஈடு கிடைக்குமான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
கிடைக்குமாங்க? கிடைக்காது. ஆனா தீவிரமா சண்டை போடணும். அதெல்லாம் உங்களால முடியுமா? உங்க வேலை போயிட போகுதுங்க. அதை பாத்துக்கோங்க. அதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இத பாருங்க, அந்த அம்மா கேஸு பரிதாபந்தான், பாவம்தான். ஆனா ஒரு அளவுக்கு மேல நம்மால உதவி செய்ய முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவங்கள கவனிக்க வேண்டியது அவங்க உறவுக்காரங்க இல்லையா? நாம எதுக்கு பொறுப்பெடுத்துக்கணும்? அவ்வளவு தூரத்துக்கு நமக்கு எங்க வசதி இருக்கு? 8000 ரூபாய் கடன்னு சொல்றாங்க, வீட்டு வாடகை பாக்கின்னு சொல்றாங்க, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லைன்னுங்கிறாங்க. சரிதான், மிகவும் பரிதாபமான கேஸ் தான். ஆனா நம்ம கிட்ட ஏதுங்க பணம்? நீ என்ன சொல்ற கலை? கொஞ்சம் கசப்பா இருந்தாலும் இந்த விவகாரத்துல இனிமே நீங்க தலையிடுறத நிறுத்திக்கலாம்னு தோணுது. எனக்கு தினம் அந்த அம்மா இங்க வந்து பழி கிடக்குறாங்க. ஒரு நாள் 2 நாள் சாப்பாடு போட்டேன். தினமும்னா எப்படிங்க? என்ன இது கலையரசி? அவங்க இருக்கிற நிலையில நம்மளை எண்ணிப்பாரு. நம்மளைனா என்னையா? எனக்கு இந்த நிலைமை வந்தா எப்பவோ நான். வேண்டாம் கலையரசி, அந்த மாதிரி எல்லாம் பேச்சே வேண்டாம். நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. விட்டுடுங்க, போதும். அந்த அம்மாளுக்காக அல்லாடினது போதும், கடன் கொடுத்ததும் போதும், புடவைக்கு வச்சிருந்த பணத்தை அவங்களுக்கு வழங்கினது போதும். அந்த ஏழ்மை ரொம்ப பெருசுங்க. அதை நிவர்த்தி செய்ய நம்மால முடியாது. நாம அவ்வளவு பணக்காரங்க இல்லையே. நான் யோசித்தேன். இன்னும் ஒரு நாள் பாக்குறேன் கலை என்று கூறினேன். ஒரு நாளில் என்ன ஆயிட போறது? ஒரு கடைசி அஸ்திரம் வச்சிருக்கேன் என்று கலையரசியிடம் சொன்னேன். மறுதினம் நான் கம்யூனிஸ்ட் யூனியனில் சேர்ந்து விட்டேன். முதலில் என்னை ஆக்டிங் ஒர்க்கிங் கமிட்டியில் நியமித்தார்கள். யூனியன் செக்ரட்டரி நெடுநாள் விடுமுறையில் இருப்பதால் தற்காலிகமாக அந்த பொறுப்பையும் எனக்கு தந்தார்கள். அந்த சிறு குழுவின் உற்சாகம் என்னை ஆச்சரியப்படுத்தியது. எடுத்த எடுப்பிலேயே நாகப்பாவின் கேஸை தீவிரமாக கவனிக்க வேண்டும் என்றேன். மத்தியானத்திற்குள் நிர்வாகத்துக்கு யூனியன் சார்பில் ஒரு கடிதம் தயாரித்து ஸ்டென்சில் எடுத்து விட்டார்கள். நாகப்பாவின் மரணம் எங்கள் தொழிலாளர் வர்க்கத்தினர் ஒவ்வொருவருக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறது. அவர்கள் மனதில் ஒரு பரபரப்பையும் பயத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. ஒரு இயந்திரத்தின் அருகிலோ, ஒரு ஃபோர்க் லிப்ட் இயக்குவதிலோ, ஒரு லாரி ஓட்டுவதிலோ, ரசாயன சாலைகளோ எங்கும் எங்கும் தொழிலாளர்களுக்கு ஒருவித ஆபத்து நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை ஆரோக்கியமான உற்பத்தியை நிச்சயம் பாதிக்கிறது. நாகப்பாவுக்கு நஷ்டஈடு தரப்பட வேண்டும் என்று உழைப்பாளி வர்க்கம் ஒருமனதாக தீர்மானித்து விட்டது. இன்னும் 7 தினங்களில் அவனுக்கு நஷ்ட ஈடு அறிவிக்கப்படவில்லை என்றால் அதன் பின் நிகழப்போகும் கசப்பான நிகழ்ச்சிகளுக்கு நிர்வாகம் முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்ஙனம் we. Murugan, acting secretary, தொழிலாளர் யூனியன். இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம்.